அனைவருக்கும் வணக்கம் அஸ்கிதங்க நமஸ்காரோ சௌரியங்கன் சேயா ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு புரியலையா இங்க நின்று இந்த தமிழ் தேசிய கட்சியில இங்க நான் நின்று பேசுற ஒரு பையன் நான் ஒரு சௌராஷ்டா தமிழ் தேசிய கட்சி தமிழர்களுக்காக மட்டும் உருவாக்க கட்சின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வியூகமே இங்க தமிழ்நாட்டை கட்டமைச்சிருக்காங்க இல்லங்க அப்படி எல்லா மொ மொழிக்காரங்களும் எல்லா மதக்காரங்களும் எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியாக போகிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டுச்சான் நாம் தமிழர் கட்சி இந்த கட்சியில் கொள்கையும் கோட்பாடும் அண்ணன் செந்தமிழ் சீமானோட பேச்சும் பிடிச்சுதான் இந்த கட்சியிலேயே நாங்க ஜாயின் பண்ணோம் நான் மட்டும் இல்ல சௌராஷ்டிரா இன கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்கள் ஒரு குடும்பம் இல்லை இருநூறு குடும்பங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில மதுரையில வந்து சௌராஷ்டிர சப்போர்ட் பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டு இருக்கு இன்னொன்னு என்னன்னா இந்த பிஜேபி ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்களா ஏன் ஏன் சொல்ல வரேன்னா எல்லா சௌராஷ்டிர மக்களும் பிஜேபி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சௌராஷ்டிர மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகம் கட்டமைச்சிருக்காங்க அத இப்ப வர்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் மதுரை மாவட்டத்துல மற்றும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த சௌராஷ்டிர மக்கள் அது உடச்சு தூக்கி எறிய போறாங்க சப்போர்ட் பண்ணி இளைஞர்கள் சப்போர்ட் தான் அதிகமா இருக்கு இந்த அரசியல்வாதி தலைவர்களும் வந்து எதுக்குமே ஏன்னா ஒன்று இருந்தா பெயிலுன்னு ஒண்ணு இருக்கும் கரெக்டு தானே யாரும் வந்து பயப்பட போறது அவங்க பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி மட்டும்தான் அவங்க பயப்படக்கூடிய ஒரே கேள்வி அந்த கேள்விகளை நாம் தமிழர் இந்த மதுரை மாவட்டத்துல நமது அக்கா சத்திய அக்காவை கண்டிப்பா வெள்ள வச்சு மிகப்பெரிய லெவல்ல அவங்களை போய் கொண்டு போய் சேர்க்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் எல்லா திராவிட கட்சிகளும் இருக்கட்டும் நான் வந்து தரமான புகையிலே கொடுக்குறேன் தரமான கள்ளச்சாராயத்தை கொடுக்குறேன் இப்படி தான் எல்லாருமே யோசிச்சிட்டு இருக்காங்க ஆனால் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னா தரமான மருத்துவம் தரமான கல்வி அதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் கொஞ்சம் இது ரெண்டு கட்சிக்கு இருக்கிற வேறுபாடு மட்டும் பாருங்க எவ்வளவு பெரிய வேறுபாடுன்னு சொல்லிட்டு அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே வேற எதுவுமே இல்லை வரக்கூடிய கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் நமது அக்காவையும் வெள்ள வைப்போம் என்று ஒரு சௌராஷ்டிரா சமூக ஒரு தம்பியாக உங்கள் அனைவரையும் ஏற்ற ஒரு தம்பியாக இங்கே நின்று நம்ம எல்லாருமே அக்காவை ஜெயிச்சு வச்சே தீருவோம் மிகப்பெரிய லெவல்ல மதுரை மாவட்டத்துல நம்ம ஜெயிப்போம் ஏன்னா முத நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சது மதுரை மண்ணுல அந்த மண்ணிலேயே முதல் பாராளுமன்ற வேட்பாளர் நமது சத்தியாக்காவை தூக்கி நிப்பாட்டு உடனே உறுதியை எடுத்துக்கிறேன் நாம் தமிழர் நாமே தமிழர் இப்போ என்னன்னா தமிழ்ல ஓட்டு கேட்டாச்சு இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஏ மொழியிலேயே நான் ஓட்டு கேட்டுக்கிறேன்

நாம் தமிழர் நாம் தமிழர் நாமே தமிழர் நன்றி வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அருண் ஜெய்சலி அண்ணனுக்கும் தெற்கு தொகுதி அண்ணன் காசிமாய் அண்ணனுக்கும் வானிலை கொள்கை பரப்பு செயலாளர் சாகினா காக்கும் நன்றி